ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனம் வந்து நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. கொடைக்கானல் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 8 நிமிஷம் தான் வாக்கபிள். இடத்து வரைக்கும் காரே போயிடும். சரிங்களா? சும்மா ஒரு 30 மீட்ரு மட்டும் நம்ம ரோடு ரெடி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பஞ்சாயத்து ரோடு இருக்குது. ரோடு அப்ராச்மெண்ட்டு ஃபுல்லாக உங்களுக்கு வசதி இருக்குது. உள்ளே வந்து கார் போகிற அளவுக்கு. பக்கத்தில் ஈபி இருக்குது, பக்கத்தில் ஊர் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது. சரிங்களா? பஸ் ஸ்டாப்பு அதிலேருந்து நம்ம அப்படியே கொடைக்கானல் மெயின் ரோட்டுக்கு வந்துடலாம். கரெக்டாக வத்தலகுண்டுக்கு 1.25 மணி நேரம், கொடைக்கானலுக்கு 15 நிமிஷம் ட்ராவல். இந்த மாதிரி இடம் வேணும், வியூ பாயிண்டோட வேணும், ட்ரீ ஹவுஸ் போடுற மாதிரி எனக்கு மரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்லாயிருக்கும். ரெண்டாவது விவசாயத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், காட்டேஜுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பெர்ஃபார்மன்ஸ். சரிங்களா? இது ரெண்டுக்குமே இந்த இடம் வந்து சூட் ஆகும். நல்ல வியூ இருக்குது. போர் போட்டிங்கன்னா அழகாக தண்ணி வரும். உள்ளே காட்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஸ்டோன் அந்த மாதிரி நம்ம ஹவுஸ் கட்டுறதுக்கு வேணுங்கிற மெட்டீரியல் உள்ளே எடுத்துக்கலாம். அதாவது ஸ்டோன் மட்டும் உள்ளே எடுத்துக்கலாம், மற்றது எல்லாமே நம்ம வெளியிலேருந்து வாங்கி தான் ஆகணும். சரிங்களா? உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரோடு அப்ராச்மெண்ட் இருக்கனால இது வந்து இடம் வந்து சூப்பரான இடம். நல்ல வியூ இருக்குது. நல்ல மரமும் பார்த்திங்கன்னா சூப்பரான மரங்கள் நிறைய இருக்குது. நிறைஞ்ச மரங்களாக இருக்குது. அதெல்லாம் பட்டர் ஃப்ரூட் மரம் ஒரு 30-40 மரம் இருக்குது. காஃபி கொஞ்சம் இருக்குது. விவசாயம்னு பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு எதுவும் சொல்ல முடியாது. விவசாயம் நல்லா நீட்டாக பண்ணிக்கலாம் நம்ம. சரிங்களா? இந்த மாதிரி இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து 55 லேக்ஸ் சொல்கிறாரு. நெகோசியல் தான். நேரில் வாங்க. பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்டே செட்டிங் கொடுக்கலாம். நீங்களே பேசுங்க. அவர் ஓகே அப்படின்னா கொடுத்துருவாரு. சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். மெயினாக நம்ம வீடியோ வந்து நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணிங்கன்னா தான் தெரியும் இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு. சரிங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு இன்னொரு 5 ஏக்கர் சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து உள்ளே வந்து போகிற மாதிரி இருக்குது. அதுவும் நம்ம வந்து வீடியோ போடுவோம். இப்போதைக்கு சும்மா இதை சாம்பிள் மட்டும் லாஸ்ட் எண்டில் பாருங்கள். அதில் வந்து வீடு எல்லா வசதியும் இருக்குது. சரிங்களா? தோட்டம் நல்ல அழகான தோட்டம் அதுவும். இது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி யூடியூப் சேனலில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு, ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். யூடியூப்பு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வந்து லிங்க் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். அந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிறையா பேர்த்துக்கு உங்களுக்கு அனுப்பலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம நிறையா போட்டுட்ருக்குறோம். இந்த மாதிரி இடம் வேணுங்கிறவங்க கம்பல்சரி கால் பண்ணுங்கள். அதே மாதிரி விவசாயம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் நாங்கள் ரெடியாக இருக்கோம், பண்ணி தர்றோம். சரிங்களா? எந்த அளவுக்கு அக்ரி பண்ணி நம்மளால் அதெல்லாம் எடுக்க முடியும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதையும் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். சரிங்களா? பூமி பார்த்திங்கன்னா அழகான பூமிங்க. சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மரங்கள் சூழ்ந்து நிறையா இருக்குது. அது இல்லாமல் கொடா மரம், காஃபி மரம், ட்ரீஸ் நிறையா, பழசாதி ட்ரீஸ் நிறைய இருக்குது. விலை உயர்ந்த மரங்கள்லாம் ஆகப்பட்ட மரம் இருக்குது உங்களுக்கு.
என்ன எப்படி நம்ம வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி நம்ம தேடி தேடி பிடிச்சி ஒவ்வொரு இடமும் போட்டுட்ருக்குறோம். சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? லோ பட்ஜெட்டில் போடுறோம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நல்லா அருமையான இடம், தண்ணி வசதியோடு இருக்குது, பக்கத்துலேயே ரோடு இருக்குது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ வேணும், அதாவது நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி இடம் வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளுக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.
எப்படி இருந்தது?
அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம்.
ஆமா,
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஹில்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.
இந்த கோட்டையெல்லாம் தாங்குமாப்பா?
இதுல வருது.